அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உலகில் முதலாவதாக புத்தாண்டை கொண்டாடும் நாடு எது? உலகம் முழுவதும் புத்தாண்டினை மகிழ்ச்சியுடன் வரவேற்க தயாராகி வருகிறார்கள். இந்தியாவில் புத்தாண்டு இன்று இரவு 12 மணிக்கு தொடங்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். உலகில் உள்ள எல்லா பகுதிகளிலும் சேர்த்து புத்தாண்டு கொண்டாட்டங்கள் மொத்தமாக 25 மணி நேரங்கள் கொண்டாடப்படுவதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அதனால் உலகில் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு நேரங்களில் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன? பசிபிக் பெருங்கடலின் நடுவில் வடக்கிலிருந்து தெற்கே 180வது மெரிடியனை பின் தொடர்கிறது. கிரீன்வீச், அதாவது பிரிட்டன் நாட்டின் கிரீன்வீச் என்ற பகுதியை மையமாக வைத்து உலகம் முழுவதும் நேரம் கணக்கிடப்படுகிறது. அதனால்தான் இந்த நேர மாறுபாடுகளும் உருவாகி உள்ளது. முதன் முதலில் புத்தாண்டை வரவேற்கும் நாடு எது தெரியுமா? பசிபிக் பகுதியில் அமைந்துள்ள தீவுகள்தான் புத்தாண்டை முதன் முதலில் வரவேற்கின்றன. அதிலும் குறிப்பாக கிரிமதி என்னும் தீவில் உள்ள மக்கள்தான் புத்தாண்டை முதன் முதலில் கொண்டாடுகிறார்கள். இந்த கிரிமதி தீவில் வெறும் 10 மக்கள் மட்டுமே வசித்து வருகிறார்கள். புத்தாண்டை முதன் முதலில் கொண்டாடக்கூடியவர்களும் இந்த 10 பேர்தான். கிரிபாட்டி என்ற நாட்டில் மொத்தமாக 33 தீவுகள் உள்ளது. அந்த 33 தீவுகளில் உள்ள ஒரு தீவே கிரிமதி தீவும் ஆகும். இந்த கிரிமதி தீவுதான் முதன் முதலில் புத்தாண்டை வரவேற்கிறது. ஏனெனில் இதுதான் உலகின் கிழக்காக அமைந்துள்ள முதல் தீவும் ஆகும். இதன் பிறகு டோங்கோ உள்ளிட்ட தீவுகளில் புத்தாண்டு பிறக்கின்றது. இங்கு இந்திய நேரப்படி இன்று மதியம் 3:30 மணிக்கு புத்தாண்டு தொடங்கிவிட்டது. இதைத் தொடர்ந்து ஓசியானா நாடுகளில் புத்தாண்டு பிறக்கும். அப்படியே மெல்ல மெல்ல New Zealand, Australia, Japan, Korea, Philippines, Indonesia, Malaysia, Singapore, Myanmar, Thailand, இந்தியா போன்ற நாடுகளிலும் புத்தாண்டு பிறக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பியா கண்டங்களில் புத்தாண்டு பிறக்கின்றது. இதன் பிறகு இறுதியாக தென் அமெரிக்கா மற்றும் வட அமெரிக்கா கண்டத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. இறுதியாக புத்தாண்டை வரவேற்கும் பகுதி தென் பசிபிக் பகுதியில் உள்ள நியூ மற்றும் அமெரிக்கன் சாமுவோ தீவுகள்தான் இறுதியாக புத்தாண்டை வரவேற்கின்றன. இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள்தான் புத்தாண்டை கடைசியாக வரவேற்கிறார்கள். இதற்கு பிறகு இருக்கும் பேக்கர் தீவு மற்றும் ஹவுலண்ட் தீவுகளில்தான் இறுதியாக புத்தாண்டு பிறக்கிறது என்றாலும் கூட இந்த இரு தீவுகளிலும் மக்கள் யாரும் வசிக்கவில்லை. அதாவது இந்திய நேரப்படி ஜனவரி 1ஆம் தேதி மாலை 4:30 மணிக்குத்தான் இங்கு புத்தாண்டு வரும். மொத்தத்தில் பார்த்தால் பூமியில் வசிக்கும் அனைத்து இடங்களிலும் ஒரு நாளை கடக்க 25 மணி நேரம் ஆகின்றது. எனவேதான் இந்த புத்தாண்டு இன்று மாலை தொடங்கி 25 மணி நேரங்கள் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. நன்றி.